வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா, சூப்பர் மாதிரி மாடு வெற்றி காட்டுங்க. நயாரா பெட்ரோல் பங்க் செந்தில் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா, சூப்பர் மாதிரி மாடு வெற்றி பெறுதுப்பா. மாட்டுக்கு பரிசு. முயற்சிக்கு வாழ்த்துக்கள் தம்பி, மாட்டுக்கு பரிசு. அடுத்த சத்தமே கேட்கல, அமைதியா இருக்கு. ஆஹா ஆஹா, super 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 super. ஒரு ஆள் ஒரே வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத. ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடிச்சு பாரு தம்பி, ஒரு ஆள் புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அண்ணா வண்டி எடுத்துக்கணே, அந்த ஆட்டோ எடுத்து போங்க. ஆஹா சூப்பர் மாதிரி ஆத்தாடியே. ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சு பாரு தம்பி, ஒரு ஆள் பிடிக்க பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? மாடு வெற்றி பெறுதுப்பா, மாடு வெற்றி பெறுது. அடுத்த மாடு டிஎன் தொண்ணூறு கார்டன் குரூப்ஸ் பெரிய கவுண்டாபுரம் வெங்கடேஷ் தம்பிகள் இதயம் காட்டேரி எம்ஜிஎன் மாடுப்பா. மாட்டை குடிச்சா ஒரு கட்டம் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் மாட்டுக்காரு, மாட்டுக்காரு, ஏய் தம்பி மாட்டுக்காரு, ஏய் மாட்டுக்காரு, தள்ளி போங்கயா, உங்களால பிரச்சனையே.
ஏ மாட்டு தள்ளி பாப்பா, நீ எங்க இருந்து கையாடிட்டு இருந்த மாடு.
மாடு தருமபுரி மாவட்டம் அதியமான் ஜல்லிக்கட்டு பேரவை மாடுப்பா. ஆஹா ஆஹா சூப்பர்யா. ஏய் ஒரு ஆள் மட்டும் பிடிச்சு பாரு, துரத்தி பிடிச்சாப்பலையா. ஏய் மத்தாள் வந்துங்க, ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் வந்து மத்தாள் வந்து டிஸ்டர்ப் பண்ணாத. தள்ளி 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 விடு, தள்ளி விடு, வெளியே கீழே விடு, இறங்கியா கீழே. ஆள் இருக்காரா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஏய் தம்பி பிடிக்காத விடு தம்பி. ஏய் தம்பி விட்டுரு, அந்த மாட்டை ஓட்டு போனேன். ஏ கை எடுங்க, மாட்டுக்கார கை எடுங்கப்பா. ஏ என்னய்யா மாடு விளையாண்டு நிக்கிறீங்களா? ஓட்டி போ, ஏற்கனவே போய் ஏகப்பட்ட மாடு நிக்குது, ஓட்டி போ, ஓட்டிட்டு போனேன்.
மாட்டு வண்டி மாதிரி இருக்கு. பூர்ணி கிராஸ். ம் மூணு பேட்ச் தானே அதோட.
தம்பி சீட்டை கொடு தம்பி, இல்லை தம்பி ஒன்று கொஞ்ச நேரம் தயவு செய்து கொஞ்சம் கம்புங்களா. நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க புரியுமா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்களா, எப்ப சொல்ல முடியும்? மாடு முயற்சி பண்ணா இல்லையா? அருமையான வீரர், அருமையான காலை. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா போடுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று.